ஐயா.
ஏனுங்க?
என்ன பண்றீங்க?
மண் வலிக்கிறனுங்க.
எதுக்கு மண் வலிக்கிறீங்க?
நான் வயல் நட்டவனுங்க. நாத்துட்டு.
வயல் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம்.
வயல் என்ன பண்றதுங்க இதில் எல்லாமே?
நெல் நட்டவனுங்க, உரம்புங்க. ஒரு வேலையும் பண்ண முடியாது.
ஓ, உரம்பு காடுங்களா?
ஆ.
சரி சரி சரிங்க. அப்புறம் தண்ணிக்கு என்ன பண்ணுவீங்க?
வாய்க்கால் வருங்க தண்ணி.
ஓ, தண்ணி வந்து வாய்க்கால் பாசனங்களா?
ஆமாம், வாய்க்கால் பாசம்.
கீழ்பவானி வாய்க்கால் பாசனங்களா?
ஆமாம், உரம்பு தண்ணிங்க.
சரி சரிங்க. தண்ணி எடுத்துட்டு இருப்பாங்களா?
எடுத்துட்ருப்பாங்க. நாளைக்கு வந்துருங்களாம தண்ணி.
சரி சரி சரிங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து விட்டுறாங்கன்னா எத்தனை நாளைக்கு வருங்க தண்ணி?
தண்ணி 6 மாதத்துக்கு மேலே வருங்க.
சரி சரிங்க. இதே வேலை செய்யறதுக்கு நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, வேற ஆள் இல்லைங்களா?
ஆள் கிடைக்க மாட்டேங்குதுங்களே.
ஒருத்தர் இல்லைங்களா?
ம். என்ன பண்ணுறது?
ஒரு ஆம்பளை ஆள் விட்டுருக்கலாங்களோ?
ஆம்பளை விட்டால் கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது?
நீங்களே கஷ்டப்பட்டுக்கிறீங்களே.
நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணுங்க, என்ன இல்லை.
நாங்கெல்லாம் கூட செய்யறது இல்லை வேலை.
நீங்கள் செய்ய மாட்டீங்க. உங்களுக்கு அரசாங்கத்தில் சம்பளம் கொடுக்குறாங்க, எங்களுக்கு யாருங்க கொடுக்குறா?
உங்களுக்கு கவர்மெண்ட் மாதம் 1000 ரூபா கொடுக்குதுங்களோ?
அதை தான் கொடுக்குறாங்க. அந்த காசு தானுங்க இதுக்கு போட்டிருக்கணுங்க, பைப் போடுற.
சரி சரிங்க. அப்புறம் அது உங்களுக்கு யூஸ் ஆயிடுச்சு, பரவாயில்ல.
ஆ. இது போடுறக்கா 5000 ரூபாய் ஆகிப்போச்சு. அந்த 5000த்துக்கு நான் அந்த காசு தான் போடணுங்க. கடைசியில் நாம் செத்து போனால் கூட அந்த பேர் சொல்லட்டுங்க.
ஆமாம் ஆமாங்க. ஆயா ஓட்டுது.
ஆமாம்.
வயலுக்கு வந்து தடம் போட்டிருக்குதுங்க.
ஆ. தடம் போட்டிருக்குதுங்க.
பைப் போட்டிருக்குது.
ஆ.
வாய்க்கால் தண்ணியெல்லாம் வந்து வடிஞ்சு போகிறதுக்கு இல்லாமல்
அப்படின்னு சொல்லிட்டுனுங்க. நான் அரசாங்க பணத்தில் கொடுக்குறேனுங்க.
உங்களோட ஞாபகார்த்தமாக அந்த பைப் இருந்துகிட்டே இருக்கு.
நான் பையன்.
உங்களுக்கு என்ன வயசாகுதுங்க?
எனக்கு 75 ஆகுதுங்க.
சரி சரிங்க.
ம்.
மம்முட்டி வேலையெல்லாம் பார்த்து செய்யுங்க.
ம்.
எங்கே வெட்டி காட்டுங்க பார்க்கலாம்.
வேலையெல்லாம் ஆம்பளை ஆடு செய்யணுங்க.
சரி சரி சரிங்க.
வயசாகி போச்சுங்க இப்போ.
ஆமாம் ஆமாங்க.
இல்லாட்டி இந்த வேலையெல்லாம் அனாவசியமுங்க எனக்கு.
கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 60 வயசில் ஓய்வு கொடுத்துட்றாங்க.
ஆ.
விவசாய வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் ஓய்வே கிடையாதுங்க.
ஆமாங்க. இப்போ எப்படியோ பையங்க போடுதுங்களே எனக்கு. பேரன் ஏதோ சம்பாதிக்கிறானுங்க.
சரி சரிங்க.
பேரனு தெரியாத வந்து வேலை செய்யணும்.
பேரங்கிட்ட சொன்னால் வேலைக்கு விட மாட்டாங்க.
பேரன் வந்தா பேசுகிறானுங்க.
சரி சரி.
ஆஸ்பத்திரி பணம் கொடுக்கணும், நீ வேலை செய்யாதே அப்படிங்கிறானுங்க.
சரி, இப்படி கஷ்டப்பட்டு விவசாயம் செய்யாட்டி என்னங்க, ஆள் விட்டுட்டா பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் அரிசி வாங்கிக்க வேண்டியதானோ?
நீ அப்படித்தானுங்க. நம்ம இருக்க வரையில் பண்ணிக்கலாம்.
ஊரே அப்படித்தான் போயிட்டு இருக்குது. ஒரு ஆள் வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க.
ம் ம்.
நாம தான் விவசாயம் செஞ்சுட்டே கிடக்குறோம்.
அதே.
நீங்களும்
உங்களுக்கு இன்னும் ஆசை இருக்குது, அடுத்து இருக்குது.
நீங்கள் படிச்சுக்கிறீங்களா?
ஏ, நானும் எட்டாவது படிச்சுக்கிறேனுங்க.
எட்டாவது படிச்சுக்கிறீங்களா? சரி, சரிங்க.
எட்டாவது படிச்சுக்கிறேன்.
எத்தனாவது வருஷத்தை? 1900 ஒரு 70 வருஷத்துல இல்லை, 1970ல படிச்சிருப்பீங்களா?
ஆமாம்.
சரி, சரிங்க.
அப்படித்தான் படிச்சிருப்பேன்.
அப்போல்லாம் 10வது முடிச்சா வேலை கிடச்சிருந்தோம். 2 வருஷம் போயிருந்தீங்கன்னா வேலை வாங்கிருக்கலாம்.
எங்கேங்க அப்போல்லாம் எங்களுக்கு ஆடு மாடெல்லாம் நிறையாங்க, பெரிய பண்ணை எங்களுது.
சரி, சரிங்க.
அப்புறம் இந்த புள்ள தான் நல்லா வேலை செய்யறான்னு நிறுத்திட்டாங்க.
ஓ, நீங்கள்
படித்ததா நல்லா படிச்சுனுங்க.
தோட்டத்து வேலை நிறையா செய்யங்காட்டி.
எனக்கு கரெக்டாக டீச்சர் வேலை கிடச்சிருக்கு. நான் போயிருந்தேன்னா. எங்கள் கிட்டாள் கூட கிடைக்கலையே. நம்ம இடத்துல நல்ல வேலை.
தோட்டத்து வேலை செஞ்சங்காட்டி நல்லா செய்கிறீங்க, நிறுத்திட்டாங்களா?
நல்லா செய்கிறேன். ஒரு மாடு பால் கறந்தா பெரிய ஒரு 2 வெள்ளத்துக்கு மேலே கறக்கும் மாடு. அப்படி மேய்ப்பு மாடு.
சரி, சரிங்க.
இந்த கையில் மாடு மேய்ச்சிட்டு அப்படியே கொடியும் பிடுங்கிட்டு அப்படியே புல்லு அப்படியே தாட்டுக்குள்ளேயே புல்லு பிடிங்காந்து நறுப்பி தான் கொடி பிடிங்காந்து போடுவோம் நிறைய. அப்படி பாடுபட்டங்காட்டி தான் என்னைய நிறுத்திட்டாங்க. அஞ்சு பிள்ளை நாங்க.
அஞ்சு பிள்ளை உங்களோட பிறந்தது.
ஆமாம். அதனால் நான் கொஞ்சம் துடுசாக இருக்குங்காட்டி என்னை நிறுத்திட்டாங்க.
சரி, சரிங்க. அப்போ தான் நல்லா வேலை செய்யக்கூடாது சின்ன பசங்களா இருக்கும் போதுங்க.
ஆமாம். அதனால தானுங்க இப்போ இவியலெல்லாம் பொம்பளைகளெல்லாம் சும்மா ஓட்ட வச்சுருக்காங்க. வேலைக்கு போக சொல்லு போக சொல்லுங்கன்னுங்க. வீக்கிட்ட வந்து போக சொல்லுங்க, பிள்ளைகள்லாம் படிக்கிட்டு வேலைக்கு போட்டு ஆள் விட்டா வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறேனுங்க.
ஓ, இப்போ இருக்கிற பிள்ளைகளெல்லாம் வேலைக்கு போக சொல்லிடுறீங்க. ம்.
நாங்கள் செஞ்சால் போச்சாது, இனிமேல் அதையும் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேனுங்க.
ம். ஆமாம், ஆமாங்க. ம். அப்புறம் இளைய சமுதாயத்துக்கெல்லாம் என்ன சொல்கிறீங்க? இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் ஏதாச்சும் அறிவுரை சொல்கிறீங்களா? எல்லாம் விவசாயத்தை பார்க்க சொல்லி ஏதாவது சொல்கிறீங்களா?
அவி இனத்தை பார்க்குவாங்க, உண்டுனா இருந்தால் பார்க்குவாங்க, கொஞ்சமாக இனத்தை பார்த்துருவாங்க.
ம். அப்புறம் நீ உங்களுக்கு அப்புறம் வருங்கால தலைமுறையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெல் நெட்டி எடுத்தா தானே சாப்பாட்டுக்கு ஆகு.
அப்படி எங்கெங்க வீடு நெட்ட போகிறாங்க, ஆளுகளை தான் விட்டுட்டு இருப்பாங்க.
ஆளுகளும் அப்புறம்
ஆளு வந்து வீடு சாப்பிட்ற வேலையில் தான் இருப்பாங்க.
ம்.
அந்த அந்த அரிசி ஒரு வடி அரிசிக்கு ஒரு வடி அரிசி பணம் கொடுத்து வாங்குறாப்புல தான் இருக்கும் ஓட்டுனாலும்.
ம். ஆமாம், ஆமாங்க.
கம்முன்னு அதை குத்தகை கிட்டுனுங்க.
ம்.
குத்தகை காசுனாலும் வரட்டு அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு.
அப்படி தான் பண்ணிக்கோணும். அப்புறம் நீ என்ன பண்ணுறது? எவ்வளோ முட்டு வலி ஓடுறோமோ முட்டு வலி வந்து அரிசி வாங்குற வரைக்கும் ஆகிருது.
5000 ரூபா முட்டு வலி ஆகுதுங்க.
சரி, சரிங்க.
நம்மளுக்கு ஒரு 10,000 தான் சேரு.
ம்.
அது வேண்டான்னே விட்டுட்டோமுங்க.
சரி, சரிங்க. அது நல்லது. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. உங்களை சந்திச்சதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க.
சரி, சந்தோஷம்.